இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா தேர்தல் பற்றி தான் பார்க்கலாம். தேர்தல் முடிகிற வரைக்கும் அனிமா அதுதான் முக்கியமான செய்தியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். இந்த விஜய் தவெக தவக்கல கட்சி விஜய், அதிமுக, திமுக, நாம் தமிழர், இந்த நாலு கட்சி இருக்குது. இந்த நாலு கட்சியில் மிக முக்கியமான மூணு கட்சி தான் தேர்தலை சந்திக்கும். விஜயெல்லாம் ஒரு ஆளுன்னு அதை வந்து நீங்கள் எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன், எதனால் வந்து விஜய் தவிர்க்கிறேன், மூணு கட்சி மட்டும்தான் தேர்தலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணங்கள் நிறையா இருக்குது. அந்த காரணங்கள் பற்றியும் அவைகள் விஷயங்களை பற்றி பார்க்கலாமா, என்ன ஏதுங்கிறத பார்க்கலாமா? அதுக்கான காணொலி தான் இது, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன் முறையாக வர்றவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்க்கலாங்களா? விஜய் ஏன் தவிர்த்து நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வச்சிருக்கிறது அரசியல் கட்சி அல்ல. விஜய் நடத்துறது வந்து ஒரு ரசிகர் மன்றம், அவ்வளவுதான். அதுக்கான ஆளுங்க தான் அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, திருச்சியில் இங்கே நடந்த எல்லா ஊர்வலத்துலையும் பார்த்துருப்பீங்க. பொதுக்கூட்டம்னு சொல்கிறாங்க, மாநாடுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் தானான்னு பார்த்துருப்பீங்க. ஒரு அரசியல் கட்சிக்கும் விஜய் நடத்துகிற கூட்டங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறது நான் சொல்லி தெரியணுதில்ல, உங்களுக்கு நல்லா தெரியும். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அது எப்படி இருக்குங்கிறத. ஒரு எந்த விதமான ஒரு அரசியல் புரிதலோ, அரசியலுடைய ஆழம், அதாவது என்ன தமிழகத்தில் அரசியல் என்ன, மக்கள் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பற்றியோ எதுவுமே தெரியாத ஒரு நபர் விஜய். இதுவரைக்கும் விஜய் பேசுனதில் தமிழக மக்கள் என்ன பிரச்சனைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கான பிரச்சனைக்கு விஜய் என்ன குரல் கொடுத்தார் அப்படிங்கிற ஏதாவது ஒன்று உங்களால் சொல்ல முடியுமா? விஜய் தான் சொல்ல முடியுமா? விஜய்க்கே தெரியாதுங்க, என்ன ஏதுன்னே தெரியாது. மக்களுக்கு உண்டான பிரச்சனை என்ன, அவங்க என்னென்ன சிக்கலில் இருக்கிறாங்க, இந்த நெல்லை கவின் கொலை வழக்கில் என்ன, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை நடத்துகிற அந்த பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் பற்றி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. எதமே எதை எதை பற்றியும் பேச தெரியாது. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட என்ன இருக்குது, மாநில அரசாங்கத்துக்கிட்ட என்ன இருக்குது, அதுவே விஜய்க்கு தெரியாதுங்க. அடிப்படை அறிவே கிடையாது. அங்கே இருக்கிற ஒரு அந்த விஜய் வேட்பாளரை நிறுத்துறாருன்னு வைங்க, ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு நூற்றம்பது தொகுதியாவது அவர் போட்டியிடணும், அப்போ தான் ஆளுங்கட்சியாக அவர் வர முடியும். அவர் வேட்பாளரை நிறுத்தினாருன்னு வைங்க, எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். யாராவது ஓட்டு போடுவாங்களா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். விஜய் வேட்பாளர் எங்கள் மரத்து மேலே வந்துட்டு ஓட்டு கேட்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு காம்பவுண்ட் சவுத்து மேலே ஏறி வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். விஜய் வரும்போது எப்படி இருக்கும்? ஒரு ஓட்டு கேட்க வரும்போது வேட்பாளரை வச்சு இவர் தான் என் வேட்பாளர், இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் முடி சுற்றி இப்படி வெட்டியிருப்பார், இந்த இடத்துல கிளி பறக்கிற மாதிரி இப்படி இருக்கும்.
நான் வந்து அண்ணன் பார்க்கணும் இப்போ.
அண்ணனை பார்க்கணும் இப்போ.
பம்பை கூடாட்டம் வச்சுருப்பாங்க முடி, கூலிங் கிளாஸ் இங்கே இப்படி நிற்கும், ஃபேண்ட்டு முக்கால் காலுக்கு இருக்கும், முண்டா பனியன் போட்டிருப்பார். அவரை வேட்பாளரை கூட இதுதான் இதுதான் என் வேட்பாளர்னு சொல்லுவார். அவர் ஓட்டு போடலாமா? நினச்சி பாருங்க. அந்த அவன் வேட்பாளரை பார்த்தாவே அவன் ஓட்டு போட மாட்டான். யோசிச்சு பாருங்க. இவர் என்னென்னு பேசுவார்? அரசியல் பேசும்போது என்ன பேசுவார்? யாராவது எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுக்குறதே வாங்கி படித்தா தப்பாக படிக்கிறாரு. பேசுறதுக்கு அரசாங்கமே பாஞ்சு நிமிஷம் அனுமதி தருது. அவர் என்னன்னா மூணு நிமிஷம் தான் பேசுகிறேங்கிறார். நானே இங்கே பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் பேசுகிறேன், வீடியோ பெருசாக போயிருதேன்னு சுருக்கி பேச வேண்டியதாக இருக்குது. யோசிச்சு பாருங்க. இங்கே சாதாரணமாக பேசும்போது நானே பத்து பாஞ்சு நிமிஷம் பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவர் மூணு நிமிஷம் பேசுகிறேங்கிறாரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறதுங்கிறது எனக்கே தெரியல. இவரெல்லாம் அரசியல்வாதியா சொல்லுங்கள்? தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனைகளை குறித்து எதை குறித்து பேசுவார்? அப்படியே ஒரு ஜெயிச்சு வந்தால் மத்திய அரசாங்கத்திட்ட என்னென்னு போய் பேசுவார்? யாரை சந்தி இப்போ மோடிஜி சந்திச்சு என் மா தமிழ் மாநிலத்தில் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்ல தெரியுமா அவருக்கு? இவருடைய அரசாங்கத்தில் யார் நிதியமைச்சராக இருப்பாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கல்வி அமைச்சர் யாராக இருப்பாங்க? இவங்கெல்லாம் வந்து நாட்டக்காவா வழி நடத்துகிற எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இவங்களுக்கு ஓட்டு போட்டால் தமிழகம் எந்த நிலைமையில் இருக்குன்னு நினச்சி பாருங்க. தேர்தல் களத்தில் மூணே கட்சி தான். ஒன்று திமுக ஆளுங்கட்சி, இப்போ எதிர்கட்சி அதிமுக, அடுத்தது நாம் தமிழர். கொள்கையுள்ள ஒரே கட்சினா அது நாம் தமிழர் மட்டும்தான். எடப்பாடியார்னால கூட ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அவர் பிஜேபியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி பாருங்க, சரியான ஒரு தெளிவாக ஒரு எடப்பாடியாருக்கு ஆதரவாக ஏதாவது பேசுகிறாங்களா? அமித்ஷா பேசுகிறாப்லையா? ஒன்றும் இல்லை. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எடப்பாடியார் தான் ஜெயிப்பார், எடப்பாடியாருக்கு தான் எல்லா ஆதரவும் கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நடக்குது பார்த்தீங்களா? அண்ணாமலை போய் இவரை சந்திக்கலாம், டிடிவி சந்திக்கலாம். ஆனால் அது ஒரு பெரிய இதாக ஆகலை பாருங்க. ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை சந்திச்சுட்டு வர்றாரு. எல்லாத்துக்கும் என்ன காரணம் நினச்சி பாருங்க. அம்மா முன்னேற்ற கழகத்தில் தலைவர் யாருன்னு எடப்பாடியார் சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீ கட்சி விட்டு வெளியே போனால் டிடிவி, ஜெயலலிதா உன்னை வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க, உன்னை வெளியே முடுக்கி விட்டு வச்சுருந்தாங்க. நீ ஜெயலலிதா செத்தப்போ ஜெயலலிதா வீட்டுக்குள்ளே தண்ணி போட்டுட்டு வந்திருந்ததா கூட தகவல் இருக்குது. உன் உன்னை வீட்டுக்குள்ளேயே விடாம வச்சுருந்தாங்க. நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? இப்போ ரெட்டலையை தோக்கணும்னு தான் நீ செய்கிறியா தவிர ரெட்டலை ஜெயிக்கணும்னு நீ செய்யல. எப்படியாவது கட்சி கைப்பற்றணும், நீ ஆதிக்கத்துக்கு வரணும், அந்த மன்னார்குடி மாஃபியா ஆதிக்கத்துக்கு வரணுங்கிற அந்த எண்ணம் தானே. நீ உன் சொந்தம் வந்தால் எல்லாம் வருவாங்க, எல்லா கரண் வருவாங்க, தினகரன், சுதாகரன், பாஸ்கரன், அப்படி அந்த கரண் சகோதரன் எல்லாம் உள்ள வரணும்னு கொண்டு வரணும் நீ நினைக்கிற. நட்டக்கமாக அது உங்கள் குடும்பத்தை பார்த்தாவே தமிழ்நாடு ஓட்டு போடாது. அங்கே எடப்பாடியாருக்கும் திமுக, நாம் தமிழர், சீமான் மூணு பேரும் தான் தேர்தல் களத்தில் இருக்க போகிறவங்க. வேற யாரும் ஒன்றும் அங்கே கிண்ட முடியாது, அசைக்க முடியாது. இதுதான் உண்மை. நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியதுதான் எல்லாமே. விஜய் எல்லாம் ரசிகர் மன்றத்தை வச்சமா போனோமா அப்படிங்கிற மாதிரி தான் சும்மா அப்படி ரோட் ஷோ காட்டி போயிட்டு இருக்கார். இருபத்தாறோட ஓடி போயிடுவார், எங்கே இருக்கிறாருன்னே தெரியாது, ஓடிடுவார். இவர் இனி திரிசா வீட்டுக்கு தான் போகணும். அதுதான் நிலைமை. அதுக்கான காணொலி அந்த காணொலி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.